வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மொத்தம் முப்பத்தி ஓரு அத்தியாயங்களில் இருபத்தி மூன்று அத்தியாயங்கள் வாசித்த பிளேலிஸ்ட் இருக்கிறது. இதுவரை கேட்காதவர்கள் அதை கேட்டுவிட்டு வரலாம். அல்லது நேரடியாக இதை கேட்கும் போதும் மிகச் சிறப்பான மேலாண்மை நூலாக மோட்டிவேஷனல் அளிப்பதாக இருக்கிறது. இப்போது தொடரலாம். அத்தியாயம் இருபத்தி நான்கு. வாசிப்பவர் மதுமிதா. கோலங்களில் தெரியும் புதிய கோணங்கள். வாசலில் துடைத்து மொழுகி கோலம் போடுவது நம் வழக்கம். சிறுவயதில் காரணம் கேட்டபோது பெரியவர்கள் நமக்கு சொன்னது, வாசலில் வரும் எறும்பு மற்றும் பறவைகளுக்கு இந்த அரிசி மாவு கோலம் உணவாக இருக்குமாம். அதன்பின் கிடைத்த விவரம், கோலம் நம் வீட்டை அழகுபடுத்துகிறது, மங்களகரமாக இருக்கிறது என்று மேலும் சில காரணங்கள். சிறுவயது முதலே நானும் இந்த வழக்கத்தில் பார்த்து வளர்ந்திருந்தாலும் வெளியூர்களில் வாழ்ந்தபோது கோலம் போட அதிகம் வாய்ப்பிருந்திருக்கவில்லை. ஆனால் பூஜை அறையில் தினமும் அம்மா சொல்லிக் கொடுத்தபடி கிழமைக்கேற்றவாறு தினமும் கோலம் போடும் வழக்கம் உண்டு. பின்னர் பல வருடங்கள் கழித்து மீண்டும் தமிழ்நாட்டில் சென்னையில் வாழத் தொடங்கிய பின்னர் வாசலில் கோலம் போடும் வழக்கம் என்னுள் புதுப்பித்து கொண்டது. இப்போது நான் கோலம் போடும் தத்துவத்தில் இன்னும் சில காரணங்களை சேர்த்துள்ளேன். ஒன்று, காலையில் எழுந்ததும் குனிந்து நிமிர்ந்து செய்யும் இந்த செயல் பிரமாதமான உடற்பயிற்சி. இரண்டு, விதம் விதமாக கோலம் வரையும் செயலில் நம்முள் இருக்கும் அழகுணர்வும் கலையும் வெளிப்பட்டு காலையில் நம் ஆக்க சக்தியை சுண்டி எழுப்புகிறது. பெண்களின் படைப்பு திறனுக்கு அது ஒரு தினசரி ஆரம்பம். தூண்டப்பட்ட அந்த உணர்வு நாள் முழுவதும் பரிமளித்து கொண்டு இருக்க வாய்ப்புண்டு. மூன்று புள்ளி வைத்து கோலம் போடுவது ஒரு புதிர் போல. அங்கே இங்கே இழுத்து ஒவ்வொரு புள்ளியையும் இணைப்பது உறவுகளை இணைப்பது போல பெண்களுக்கு கைவந்த கலை. சரி, கோலத்தின் அருமையை பற்றியல்ல இந்த அத்தியாயம். ஆனால் இந்த கோலம் போடும் கலை எனக்கு ஒரு புதிய பார்வையையும் ஒரு நாள் கொடுத்தது. சிறுவயதிலிருந்து பூஜை அறையில் போடும் கோலங்களில் புதன்கிழமை போடும் கோலம் மட்டும் பல நாட்கள் எனக்கு புரியாத புதிராக இருந்தது. நட்சத்திரமும் இல்லை, மலரும் இல்லை, வட்டங்கள் சதுரங்கள் என்று எந்த வகையிலும் சேர்க்க முடியாத, அர்த்தம் புரியாத ஒரு டிசைனாக இருந்தது. ஆனாலும் விடாமல் நானும் போட்டு வந்தேன். பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் ஒரு பெண்கள் பத்திரிகையில் நான் கற்றுக்கொண்ட அதே கிழமை கோலங்களின் வரிசை இருந்தது. அதில் புதன்கிழமைக்காக போட்டிருந்த கோலம் என் கவனத்தை ஈர்த்தது. அழகாக ஒரு சங்கு வடிவில் இருந்தது.
இதென்ன இப்படி தப்பாக போட்டிருக்கிறார்கள்? நாம் வரைவதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லையே என்று தோன்றியது. இங்கு சங்கு போடப்பட்டுள்ளது. நான் போடுவதோ மூன்று பக்கமும் வளைவு, நான்காவது பக்கம் வளைவிற்கு பதிலாக நடுவில் எழுந்த ஒரு சுழி. இதுதான் நான் இத்தனை வருடமும் போட்டு வந்தது. ஏன் இங்கே வித்தியாசமாக உள்ளது என்று எண்ணியபடியே மேஜையில் அந்த புத்தகத்தை வைத்துவிட்டு சென்று விட்டேன். மறுபடி அங்கே வந்தபோது அந்த பக்கம் திறந்தவாறு இருந்தது. நின்று கொண்டு அதை பார்த்தபோது சட்டென்று நான் போடும் கோலம் மாதிரி என் கண்களில் தென்பட்டது. வேகமாக அந்த புத்தகத்தை எடுத்து மறுபடி அந்த பக்கத்தை பார்த்தேன். இந்த முறை சற்று சாய்ந்த கோணத்தில் வைத்துக்கொண்டு. என்ன ஆச்சரியம்! அதே புதன்கிழமை கோலம் இப்போது நான் போடுவது மாதிரி இருந்தது. அப்போதுதான் எனக்கு உரைத்தது, இத்தனை வருடம் நான் அந்த கோலத்தை போட்ட கோணம் தவறு என்று. மூன்று பக்கமும் வளைவு என்று சொன்னேன் அல்லவா? அந்த வளைவு ஓரளவு டைமண்ட் வடிவில் வரைந்து நான்காவது வளைவு உள்பக்கம் சுழிவுடன் இதர வளைவுகளுடன் இணைக்கப்பட்டு இருந்தது. அழகாக நின்ற சங்கின் வடிவம் கச்சிதமாக தெரிந்தது. நானும் இதையேதான் இத்தனை வருடம் வரைந்துள்ளேன். ஆனால் வரைந்த கோணம்தான் வேறு. அதனால் அது எனக்கு சங்காக தெரியாமல் புதிரான உருவமாக தெரிந்தது. நம் வாழ்க்கையிலும் இப்படித்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நபரையும் நாம் காணும் கோணத்திலிருந்துதான் எடை போடுகிறோம். நல்லது, கெட்டது மற்றும் சரி, தவறு எல்லாமே நாம் நிற்கும் கோணத்திலிருந்து தெரிவதுதான். இதை விட்டுவிட்டு எந்த ஒரு பிரச்சனையையும் மனிதரையும் பல வித கோணங்களில் பார்க்க கற்றுக்கொண்டோமானால் பல சிக்கல்கள் விடுபடும். பிரச்சனைகள் அதிகமாவதையும் தவிர்க்கலாம். பார்த்து பழகிப்போன கோணங்களிலிருந்து மாறுபட்ட கோணங்களையும் காண பழக வேண்டும். இதைத்தான் ஆங்கிலத்தில் thinking out of the box என்பார்கள். ஒரு மனிதரை இத்தனை நாள் நாம் பார்த்து வந்த கோணத்திலிருந்து மாறி வித்தியாசமான கோணத்தில் பார்க்கும்போது நிறைய புரிதல்கள் ஏற்படும். ஒரு கணவன் மனைவிக்கு இடையே திடீரென்று பிரச்சனை முளைத்தது. அதுவே பூதாகரமாகி விவாகரத்து வரை சென்றுவிட்டது. அவர்களுக்கு ஒரு மகனும் இருந்தான். கோர்ட்டில் மகன் தன் தாயுடன் இருக்க வேண்டும், வாரம் ஒரு முறை வார இறுதியில் தந்தையுடன் இருக்கலாம் என்று முடிவாகியது. கணவனுக்கு வருத்தம் என்றாலும் இரண்டு நாளாவது மகன் தன்னுடன் இருப்பானே என்று சந்தோஷம். தன் மகனை அவன் மிகவும் நேசித்தான். அவன் இல்லாத வாழ்க்கையை கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஆரம்பத்தில் மகன் வார இறுதியில் ஒழுங்காக வந்து கொண்டிருந்தான். ஆனால் நாளடைவில் அவன் வருவது குறைந்து போய் தந்தையுடன் இருக்க பிடிக்கவில்லை என்ற நிலையாகியது. கணவன் ஒரு டாக்டர்.
மகன் தன்னுடன் ஒட்டாமல் போனதற்கு காரணம் தன் முன்னாள் மனைவிதான் என்று அவள் மேல் இன்னும் வெறுப்பானான். எதிர்மறை உணர்வான இந்த வெறுப்பு அவனை நிம்மதியில்லாமல் அலைக்கழித்தது. தன் டாக்டர் தொழிலிலும் ஒழுங்காக கவனம் செலுத்த முடியவில்லை. ஒரு மனோதத்துவ நிபுணரிடம் போனான். அவர் சில கேள்விகள் கேட்டார். நீ உன் மகனை உண்மையிலுமே மிகவும் நேசிக்கிறாயா? நிச்சயமாக மிகவும் நேசிக்கிறேன். அப்படியானால் ஒரு காரியம் செய். உனக்கு மனைவி என்று ஒருத்தி இருந்தாள் என்பதையே மறந்துவிடு. துடைத்த சிலேட்டு போல் உன் மகனின் தாயுடன் ஒரு புது உறவு ஆரம்பி. அவள் உன் மனைவி அல்ல, உன் மகனின் தாய் என்ற சிநேகபாவம் இருக்கட்டும். அதப்படி? அவள் செய்ததையெல்லாம் அவ்வளவு எளிதில் மறக்க முடியுமா? ஏன் முடியாது? உங்களிடம் வரும் நோயாளிகளுக்கு நீங்கள் சொல்வதில்லையா, வலியையே நினைத்து கொண்டிருக்க வேண்டாம், வேறு எங்காவது கவனம் செலுத்துங்கள் என்று? அதுபோல்தான் இதுவும். உங்கள் மனைவி என்ற அந்த பெண்ணை நீங்கள் பார்க்கும் கோணத்தை மாற்றச் சொல்கிறேன், அவ்வளவுதான். இந்த யோசனையை செயல்படுத்த ஆரம்பித்தான் அவன். சில நாட்களுக்கு பிறகு அவன் அந்த மனோதத்துவ நிபுணரிடம் வந்தான். ரொம்ப நன்றி டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி அவளை என் மனைவியாக பார்க்காமல் என் மகனின் அன்புக்குரிய அம்மாவாக பார்த்தபோது அவளுடைய நல்ல குணங்கள் புரிய ஆரம்பித்தன. ஆரம்பத்தில் என்னை சந்தேகமாகத்தான் பார்த்தாள். ஆனால் இப்போது புரிந்து கொண்டாள். இப்போது எங்களுக்குள் நல்ல உறவும் புரிதலும் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவியாக அல்ல, என் மகனின் தாயும் தந்தையுமாக. பெரும்பாலும் பல பிரச்சனைகள் கோணத்தை மாற்றும் போது தானாகவே அகன்றுவிடும். ஒரு புரிதல் ஏற்படுவதுதான் காரணம். ஆனால் பழகிய பார்வையை, பழக்கத்தை மாற்றுவது என்பது கஷ்டமான காரியம். அன்லேர்னிங் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடப்படுகிற கற்றுக்கொண்டதை மறக்கடிப்பது என்பது கடினம். ஆனால் முயலும்போது அதன் தாக்கம் ஆச்சரியமாக இருக்கும். புகழ்பெற்ற பாடகர் யானி ஒரு பாட்டில் சொல்லுவார், வாழ்க்கையில் எத்தனையோ சிக்கல்களிலும் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். இவற்றில் மூழ்கிப் போகும் அபாயமும் உள்ளது. ஆனால் வாழ்க்கை பொக்கிஷம் போன்றது. அதில் பொதிந்து இருக்கும் சந்தோஷங்களையும் ரசித்து அனுபவிக்கவும் நாம் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். அருமையான பாட்டு போட்டு கேட்டு பாருங்கள். Yanni, until the last moment. Sometimes we get caught up in our troubles and problems in our lives and we tend to slip away, but life is precious. One must strive to take in as much as possible. அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவு பெற்றது. அத்தியாயம் இருபத்தைந்தில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.